ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள்ளாகவே இந்த வராகி அம்மாவின் வார்த்தைகளை நம்பிக்கையோடு நீ கேட்கும் பட்சத்தில் நாளைக்கு நிச்சயமா உனக்கான விஷயம் நீ எதிர்பார்த்தது போலவே உன் கைகளில் வந்து சேரும். ஆம் என் செல்லமே, நீ கேட்டதையெல்லாம் இப்போது வெற்றிகரமாக உன் கைகளில் ஒப்படைக்கும் நோக்கத்தோடு தான் இந்த வராகி அம்மா உன்னை பார்க்க வந்திருக்கேன். உன் மனசை தெளிவுபடுத்தி உன் வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்களை போக்கி உனக்கான சந்தோஷங்களை நீ பெறும் விதமாக நாளைக்கே நீ எதிர்பார்த்த அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரும்னு இப்போது நான் உனக்கு சத்தியம் பண்ணி வாக்கு கொடுக்குறேன். பொறுப்போட எல்லா விஷயங்களையும் சரியாக செய்ய நினைக்கிற உன்னை ஒருபோதும் வாழ்க்கையில தோத்து போக நான் அனுமதிக்க மாட்டேன். உன் சுமைகளையும் பாரங்களையும் இறக்கி வச்சு உன் வாழ்க்கைக்கான அத்தனையும் சரியாக நடத்தி கொடுக்க போறேன். உன்னுடைய திறமையின் மூலமாக நீ வாழ்க்கையவே ஜெயிக்கப் போகிறாய் என் செல்லமே. எந்த விதத்திலும் எந்த கஷ்டமும் உன்னை அழிக்க முடியாத அளவுக்கு உன் அறிவை பலப்படுத்தி உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தரப்போறேன். எந்த விஷயத்தையும் யோசிச்சு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம மனசுக்கு முதல்ல ஓய்வு கொடு. மனசை முதல்ல அமைதியாக்கு. அப்போதுதான் நான் உனக்காக என்ன சொல்ல வர்றேன், உனக்காக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன்ற அனைத்தும் நிச்சயம் உனக்கு புரிய வரும். என் பாதுகாப்புல என்னுடைய அருளின் மூலமாக நீ வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட அவசியமே இருக்காது. உன் மனசுக்குள்ளேயே போராடிக்கிட்டு வாழ்க்கையை கஷ்டத்தோடு வாழ்ந்துகிட்டு இருக்க உன்னுடைய போராட்டம் ஒருபோதும் வீண் போக நான் விட்டுட மாட்டேன். உன் வாழ்க்கையை சீரழிக்கும் அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இந்த வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. இத்தனை நாளா பொறுமையாக காத்திருந்த உனக்கு என் அருள் முழுவதையும் அள்ளி தரப்போறேன். என் பாதுகாப்பில் இருக்கக்கூடிய உனக்கு இனி சகல சந்தோஷங்களையும் மிக பெரிய அளவுல உன் கைகளை ஒப்படைப்பேன் என் செல்லமே. உன் உடம்பு உனக்கே முடியாத அளவுக்கு ஏதாவது ஆரோக்கிய குறைபாட்டை கொடுக்கும்போது, உடம்புல ஏதாவது உனக்கு முடியாததுக்கான சைகைகளும் அறிகுறிகளும் தென்படும் போது உடம்பை உனக்கு எதிரியாக நினைக்காதே. ஏதாவது ஒரு விஷயத்திலிருந்து உன்னை காப்பாத்திக்கிறதுக்காக உடம்பு அதோட வேலையை செஞ்சு உன்னை காப்பாத்துதுன்ற விஷயத்தை மட்டும் நீ புரிஞ்சுக்கோ. கொஞ்சம் நீ உடம்புக்கு ஓய்வு கொடுத்தாதானே மறுபடியும் மறுபடியும் வேலை செய்யறதுக்கும் வெற்றி பெறுவதற்குமான தெம்பு உடலுக்கு கிடைக்கும். அதனால சும்மா வாழ்க்கைக்காக ஓடிக்கிட்டே இருக்காம கொஞ்சம் ஓய்வெடுக்கவும் தயாராகு. நீ விடும் மூச்சு காத்தும் நீ உண்ணும் உணவும் சரியாக இருக்கும்போது கண்டிப்பா உன் மனசும் சரியாக ஒழுங்காக இருக்கும். நல்ல மனசோட இருக்கக்கூடிய உனக்கு எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். எல்லா முடிவுகளையும் நீ தனியாக எடுத்தாலும் மறுபடியும் மறுபடியும் ஏதாவது ஒரு விஷயம் தப்பாக நடந்துச்சுன்னா, ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம், தப்பான முடிவை எடுத்துட்டோன்னு நீ மனசு சோர்ந்து போயிடுற.
எந்த விதத்திலும் உனக்கு கிடைச்ச அனுபவங்கள் தோல்வி கிடையாது என் செல்லமே. எல்லாமே ஒரு அனுபவம்தான்றத நீ எப்போதும் ஞாபகம் வச்சுக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் எந்திரிச்சு முயற்சி செய்ய தயாராகு. உன் அன்பின் மூலமாக, உன்னுடைய அக்கறையின் மூலமாக, உன் பாசத்தின் மூலமாக இந்த வராகி அம்மா உனக்கான பல நல்ல விஷயங்களை நடத்தி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ எப்போதும் பணம் இல்லை, காசு இல்லை, பிரச்சனையாக இருக்குன்னு யோசிச்சு பயந்துக்கிட்டே இருக்காத, வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. உன் குடும்பத்தை எண்ணி நீ நினைப்பதும் யோசிப்பதும் வருத்தம் அடைவதும் கூட எனக்கு புரியுது. பணம் கிடைக்குதோ இல்லையோ, எப்போதும் உன் வாழ்க்கைய நீ சரியா சந்தோஷமா வாழ தயாராகு. உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்க்குற வருமானம் உனக்கு கிடைக்கலன்றதுக்காக நீ இப்படியே இருந்துவிட மாட்டாய் என் செல்லமே. எந்த வழியில யார் மூலமா எதன் மூலமா உனக்கானதை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து உன் வாழ்க்கையில உன்னை சந்தோஷமா வாழ வைக்கணுன்ற வழிகளை எனக்கு தெரியும். நீ அமைதியாக இருந்தாலே அதுதான் முதல் செல்வம். அமைதியான மனசுக்குள்ள அழகான வழிகளை நான் காட்டி நீ வாழ்க்கையை ஜெயிக்கும்படியும் நிறைய செல்வங்களை சேர்க்கும்படியும் நான் செய்வேன். உனக்கு கடன் இருக்கு, உன் வாழ்க்கையில கஷ்டம் இருக்குன்றதுக்காக நீ எந்த விதத்திலும் எந்த விஷயத்திலும் வாழ்க்கையை வெறுக்க வேண்டாம். கடன் இருக்கும்போது நம்ம அதை அடைக்கணும், அதை சரி செஞ்சு நம்ம வாழ்க்கையை சந்தோஷமா வாழணுன்ற அந்த பொறுப்புணர்வோட இன்னும் இன்னும் நீ முயற்சி செய்வாயல்லவா? அந்த பொறுப்பு தான் இப்போ உன்னை தலை நிமிர்ந்து நிற்கவும் வச்சிருக்கு. கண்டிப்பா நீ நல்ல புத்திசாலியா தெளிவான ஆளாக மாறிய பிறகு உன்னுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் இந்த வராகி அம்மா நிச்சயமா தீர்த்து வச்சிருவேன். ஒரு இடத்துல நீ போய் நிற்கும்போது அவங்க உன்னை மதிக்கலைன்னா அந்த இடத்தோட உன் மதிப்பு முடிஞ்சு போயிரும்னு அர்த்தம் இல்லை. மதிக்காத இடத்துல உன் திறமையை பயன்படுத்தி நீ வாழ்க்கையில ஜெயிச்சு நின்று காட்டணுன்றத ஒரு வைராகியமா வளர்த்துக்கோ. உன் திறமை கண்டிப்பா உன்னை வேறொரு இடத்துல கொண்டு போய் நிற்க வைக்கும். உன்னுடைய திறமையின் மூலமா நீ வாழ்க்கையை ஜெயித்து காட்டுவாய் என் செல்லமே. உனக்கு எல்லாமுமாக இருக்கும் இந்த வராகியம்மா எந்த விதத்திலும் நீ கஷ்டப்படாம உன் கனவை நனவாக்கி உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்குறேன். அடுத்தடுத்து நீ செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் இந்த வராகி அம்மா செய்ய போறேன். நீ எப்போதும் எதையும் யோசிச்சு மனசை தளர விட்டுறாதே. உனக்கு துணையா நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயங்களை நடத்தி தர்றேன். சரியான நேரத்தில் உனக்கான வழிகளை நான் காட்டுவேன். உனக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் உன் கைகளை ஒப்படைப்பேன்னு என்னை நம்பு என் செல்லமே. உன் வாழ்க்கைங்கிறது உனக்காக மட்டுமே உருவாக்கப்பட்டதே தவிர மற்றவங்களுக்காக நீ நிரூபிக்கணும், மற்றவங்களுக்கு நீ யாருன்னு காட்டணுன்றதுக்காக உன் கைகளில் ஒப்படைக்கப்படவில்லை. உன் வாழ்க்கை உன் கையில தான் இருக்கு. உன் வாழ்க்கை யாரும் மாற்ற முடியாதுங்கிறத நீ எப்பவும் தெளிவாக புரிஞ்சுக்கோ.
நீ சோர்ந்து போயிருந்தாலும் சோகமாய் இருந்தாலும் கூட இந்த வராகி அம்மா நான் உன்னை காப்பாற்றுவேன். உன் காத்திருப்புகளையெல்லாம் முடிச்சு வச்சு உனக்கான நல்ல வெற்றியை உன் கைகளில் ஒடு கொடுப்பேன். எல்லா விஷயங்களிலும் நீ வெற்றி பெற்று மகிழ்ச்சியை ஆள தயாராகு. வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் நீ நினச்சதற்கு மாறாகவோ எதிராகவோ நடக்கும்போது மனசில் பயம் வரதான் செய்யும். மனசில் பயம் வந்தால் அதை நீ மறைக்க முயற்சி செய்யாதே. பயத்தை தாண்டி நான் வாழ்க்கையில் முன்னேறி ஜெயிச்சு காட்டுவேன், இது எல்லாமே எனக்கு வச்சப்பட்ட சோதனைகள் தான்னு நீ உன் மனசுக்கு நீயே தைரியத்தை கொடுத்துக்கோ. நீ தோத்து போன விஷயங்கள் எந்த விதத்திலும் உனக்கு உண்மையான தோல்வி கிடையாது. தோற்றதின் மூலமாக நீ ப வலுவான பலமுள்ள ஆளாக மாறுறன்றதை புரிஞ்சுக்கிட்டு இன்னும் உன்னுடைய முயற்சியை அதிகப்படுத்து. கூடிய சீக்கிரம் நீ மிக பெரிய அளவில் முன்னேறி வாழ்க்கையை ஜெயிக்கும்படி இந்த வராகி அம்மா உனக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவேனேன் செல்லமே. ஒவ்வொரு நாளும் நீ முன்னேறிக்கிட்டே இருக்கும்படியும் வாழ்க்கையில ஜெயிச்சு அடுத்தடுத்த நிலைக்கு உயரும்படியும் இந்த வராகி அம்மா செய்ய போறேன். நீ எதிர்பார்க்கிற வெற்றி நிச்சயமாக உன் கைகளில் வந்து சேரும். நீ நினைக்கிறத விட நீ மிகப்பெரிய திறமையான ஆள்னு எனக்கு தெரியும். நம்பிக்கையோட நீ எதை செஞ்சாலும் இந்த வராகி அம்மா அதற்குரிய பரிசை உன் கைகளை ஒப்படைப்பேன். உன் வாழ்க்கையில ஒளி வரவழைத்து நீ வாழ்க்கையவே ஜெயிக்கும்படி நான் செய்கிறேன். எந்த குறையையும் குற்றங்களையும் பார்த்து பயப்படாதே. குறையை தாண்டி நீ நிறைவான நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த வராகி அம்மா உனக்கு வழிகாட்டுறேன். உன்னுடைய நல்ல எண்ணங்கள் தான் உனக்கு சக்திங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. உன் எண்ணங்களை உனக்கு சக்தியாக மாத்திக்கோ. உன்னுடைய நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் உன்னை முன்னேற்றி உன் வாழ்க்கையை மாற்றும். அதனால நல்ல எண்ணங்கள் மூலமாக வாழ்க்கையை நல்லபடியாக வாழ தயாராகு. உன் மனசை மென்மையாக்கி உன்னை வலிமை பெறச் செய்து உன் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழும்படி இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். யாராவது வந்து உனக்காக ஏதாவது செஞ்சு உன் வாழ்க்கையை தூக்கி நிறுத்த மாட்டாங்க. நீ மட்டும்தான் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு உன்னுடைய செயல்களை சரியாக செய்து முயற்சிகளை முன்னுக்கு தள்ளி வாழ்க்கையில முன்னேற்றம் பெற தயாராக இரு. உன்னை பயமுறுத்தும் தோல்விகள் அத்தனையையும் கடந்து வாழ்க்கையை வெற்றி பெற தயாராகு. எல்லா வகையிலும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் முன்னேற்றம் கிடைக்கும்படியும் இந்த வராகியம்மா நான் பார்த்துக்கிறேன். உன்னுடைய கனவுகள் பெருசா இருக்கே, நம்ம ஆசைப்பட்டது நடக்குமா, நம்ம கனவு நிறைவேறுமான்னு நீ ஒருபோதும் பயப்பட வேண்டாமேன் செல்லமே. கனவு வெறும் கனவாகவே இருந்தாதான் உன்னால் முன்னேற முடியாது. ஆனால் தினமும் உன் கனவை நனவாக்குறதுக்கும் நீ ஆசைப்பட்டது நடக்கிறதுக்குமாக நீ இது ஒவ்வொரு முயற்சிகளை செஞ்சுக்கிட்டே இருக்க.
நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் கண்டிப்பா உன் வாழ்க்கைக்கு ஒளி சேர்க்குன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. உன்னுடைய முயற்சியை மதிக்காத மனிதர்கள் இருந்தாலும் அது எந்த விதத்திலும் உன் நம்பிக்கையை கெடுக்காத அளவுக்கு அடுத்தவன் ஆயிரம் சொன்னாலும் அதை காதுல வாங்கிக்காம ஜெயிக்கணுன்ற நோக்கத்தோட முன்னேறி போய்கிட்டே இரு. நீ கொஞ்சம் தவறினாலும் வாழ்க்கை உன்னை பிரச்சனைகள்ல சிக்க வச்சிடும். மனசுல வலிமையோட மன உறுதியோட நீ வேலைகளை செய்யும் போது, வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கும் போது எந்த விதத்திலும் நீ தோத்து போக மாட்டாய் என் செல்லமே. நீ நம்பிக்கையோட இருந்தீனா கண்டிப்பா உன் வாழ்க்கையில உயர்வை எட்டி பிடிக்க முடியும். என்னதான் சோதனைகளை சந்திக்கும் நேரம் வந்தாலும் அதை எதிர்கொள்ள தயாராக இரு. சோதனைகள் வரும்போது அது இன்னும் உன்னை புது உயரத்துக்கு புது உச்சத்துக்கு கொண்டுட்டு போகுன்ற உண்மையை நீ தெளிவா புரிஞ்சுக்கணும் என் செல்லமே. உன் வாழ்க்கைய உன் மன உறுதியின் மூலமாக நிச்சயம் மாற்ற முடியும். நீ எந்த அளவுக்கு மனசை வலிமையாகவும் உறுதியாகவும் வச்சுக்கிட்டு வேலை செய்றியோ அந்த அளவுக்கு உனக்கான முன்னேற்றம் மிக பெரிய அளவில் வந்து சேரும். நீ செய்கிற எல்லா முயற்சிகளிலும் உனக்கு முன்னேற்றம் கிடைக்கும்படி நான் செய்கிறேன். ஒவ்வொரு நாளும் முன்னேறி போய் உன் கனவுகளை நனவாக்கிக்கிட்டு நல்ல வாழ்க்கையை வாழ தயாராகு. எந்த விஷயத்திலும் நீ நம்பிக்கையை தளர்த்தி கொள்ளாதே. நம்பிக்கை தான் உன்னுடைய உண்மையான சக்தி. நம்பிக்கையோடு இருக்கும் பட்சத்தில் உன் முயற்சிகள் எதுவும் தோத்து போகாது என் செல்லமே. அதே நேரத்தில் நீ நம்பிக்கை இழந்துட்டினா எந்த முயற்சியும் உனக்கு வெற்றியை கொடுக்காது. இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நம்பிக்கையோட முயற்சி செய். எதிர்காலம் என்னவாகுமோ என்ன நடக்குமோன்ற பயம் உனக்கு ஒருபோதும் வேண்டாம். உன் எதிர்காலத்தை உன் முயற்சியின் மூலமாகவே நான் வெற்றி காலமாக கூடிய சீக்கிரம் மாற்றி தந்துடுறேன்.